முப்போடாதியா அழைக்கட்டுமா?
ஏன் அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா? என் அரசனங்க ஈஸ்வரிய அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா? என் சக்தி உள்ள முப்புடாதி அழைக்கிறேனே ஓடியா.
அம்மா அழைக்கட்டுமா தாயா அழைக்கட்டுமா? அந்த அக்காதங்க 8 பேர அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா தாயா அழைக்கட்டுமா? எங்க தாயான முப்புடாதியா அழைக்கட்டுமா?
என் மஞ்ச மோகத்தழகி அழைக்கட்டுமா? மஞ்ச மோகத்தழகி அழைக்கட்டுமா? அந்த மாய கண்ணே தங்கச்சிய அழைக்கட்டுமா? அந்த மாய கண்ணே தங்கச்சிய அழைக்கட்டுமா? ஓடியா.
அம்மா அழைக்கட்டுமா தாயா அழைக்கட்டுமா? எங்க தாயான முப்போடாதியா அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா தாயா அழைக்கட்டுமா? எங்க தாயான வடக்கு தீயா அழைக்கட்டுமா?
வேப்பல புருவக்காரி அழைக்கட்டுமா? வேப்பல புருவக்காரி அழைக்கட்டுமா? வெள்ளி செவ்வா ஆத்தா வெள்ளி செவ்வா விரதக்காரி அழைக்கட்டுமா? ஏதாய வெள்ளி செவ்வா விரதக்காரி அழைக்கிறேனே ஓடியா.
அம்மா அழைக்கட்டுமா தாயா அழைக்கட்டுமா? அந்த அக்காதங்க 8 பேர அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா தாயா அழைக்கட்டுமா? எங்க தாயான வடக்கு தீயா அழைக்கட்டுமா?
நாகலோகம் பிறந்தவள அழைக்கட்டுமா? நாகலோகம் பிறந்தவள அழைக்கட்டுமா? நாகம்மா ஏதாய நாகம்மா ஈஸ்வரிய அழைக்கட்டுமா? சக்தி உள்ள நாகம்மால அழைக்கிறேனே ஓடியா.
அம்மா அழைக்கட்டுமா தாயா அழைக்கட்டுமா? அந்த அக்காதங்க 8 பேர அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா தாயா அழைக்கட்டுமா? எங்க தாயான முப்போடாதியா அழைக்கட்டுமா?
ஏன் மூணு முகம் கொண்டவள அழைக்கட்டுமா? மூணு முகம் கொண்டவள அழைக்கட்டுமா? முப்புறத்தை ஆண்டவள அழைக்கட்டுமா? தாயே தாயான முப்புடாதி அழைக்கிறேனே.
அம்மா அழைக்கட்டுமா தாயா அழைக்கட்டுமா? எங்க தாயான முப்போடாதியா அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா தாயா அழைக்கட்டுமா? எங்க தாயான மாரியத்தா அழைக்கட்டுமா?
அவ ஈராத்து காரியவே அழைக்கட்டுமா? ஈராத்து காரியவே அழைக்கட்டுமா? அவ இருக்கங்குடி ஏதாய இருக்கங்குடி மாரியத்தான் அழைக்கட்டுமா? அந்த இருக்கங்குடி மாரியவும் அழைக்கிறேனே ஓடியா.
அம்மா அழைக்கட்டுமா தாயா அழைக்கட்டுமா? அந்த அக்காதங்க 8 பேர அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா தாயா அழைக்கட்டுமா? எங்க தாயான வடக்கு தீயா அழைக்கட்டுமா?
தீயிலையும் பிறந்தவள அழைக்கட்டுமா? தீயிலையும் பிறந்தவள அழைக்கட்டுமா? அந்த தீப்பாச்சி மாரியத்தான் அழைக்கட்டுமா? அந்த தீப்பாச்சி மாரியவும் அழைக்கிறேனே ஓடியா.
அம்மா அழைக்கட்டுமா தாயா அழைக்கட்டுமா? அந்த அக்காதங்க 8 பேர அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா தாயா அழைக்கட்டுமா? எங்க தாயான தீபாச்சியா அழைக்கட்டுமா?
அவள புன்னை வனம் காத்தவள அழைக்கட்டுமா? புன்னை வனம் காத்தவள அழைக்கட்டுமா? புன்னை வனத்து அம்மாளையும் அழைக்கட்டுமா? அந்த புன்னை வனத்து அம்மாளையும் அழைக்கிறேனே.
அம்மா அழைக்கட்டுமா தாயா அழைக்கட்டுமா? அந்த அக்காதங்க 8 வேற அழைக்கட்டுமா அழைக்கட்டுமா தாயா அழைக்கட்டுமா எங்க தாயான முப்புடாதியா அழைக்கட்டுமா.
வடக்குத்தி அம்மாளையும் அழைக்கட்டுமா, வடக்குத்தி அம்மாளையும் அழைக்கட்டுமா, என் தாயான வடக்கு செல்வி அழைக்கிறனே, என் தங்க மகா வடக்கு செல்வி அழைக்கட்டுமா.
அம்மா அழைக்கட்டுமா தாயா அழைக்கட்டுமா அந்த அக்காதங்க எட்டு பேர அழைக்கட்டுமா அழைக்கட்டுமா தாயா அழைக்கட்டுமா எங்க தாயான முப்புடாதியா அழைக்கட்டுமா.
அவ வாராளம்மா வாராளே, வடக்கிருந்து வாராளே.
அம்மா ஆறாளம்மா ஆறாளே வடக்கிருந்து ஆறாளே.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ அரசனங்க வாராளே.
பாடுங்கம்மா ஒரு குலவ அரசனங்க வாராளே.
ஏ முட்டையில பிறந்தவளே அரசனங்க வாராளே.
அம்மா முட்டையில பிறந்தவள அரசனங்க வாராளே.
உனக்கு வேலையான வேலையாச்சு, விளையாடும் நேரமாச்சு.
அம்மா வேலையான வேலையாச்சு விளையாடு நேரமாச்சு.
அவ குத்தால தீர்த்தத்தில குலவ போட்டு வாராளே.
அம்மா குத்தால தீர்த்தத்தில கொலை போட்டு வாராளே.
ஏன் வாராளே அரசனங்க போடுங்கம்மா ஒரு குலவ.
வாராளே அரசனங்க பாடுங்கம்மா ஒரு குலவ.
ஏன் மூணு முகம் கொண்டவளே முப்புடாதி வாராளே.
மூணு முகம் கொண்டவளே முப்புடாதி வாராளே.
தீயிலையும் பிறந்தவளே தீப்பாச்சி மாரியவா.
ஐயா தீயிலையும் பிறந்தவளே தீப்பாச்சி மாரியம்மா.
நாகராசன் நாகக்கண்ணி இட்ட முட்டை எட்டு தானே.
நாகராஜ நாகக்கண்ணி இட்ட முட்டை எட்டு தானே.
நாகலோக பட்டினத்தில் பிள்ளை இல்லை என்று சொல்லி
நாகலோக பட்டணத்துல பிள்ளை இல்லை என்று சொல்லி
நாகராசன் நாகக்கண்ணி இட்ட முட்டை எட்டு தானே.
நாகராஜ நாகக்கண்ணி இட்ட முட்டை எட்டு தானே.
அதுல ஒரு முட்டையில பிறந்தவளா முப்புடாதி.
இதுல ஒரு முட்டையில பிறந்தவளா முப்புடாதி.
ஏன் போடுங்கம்மா ஒரு குலவ முப்புடாதி பிறந்து வாரா.
போடுங்கம்மா ஒரு குலவ முப்புடாதி வாராளே.
ஏன் ஒன்னாவது முட்டையில அரசனங்க பிறக்காளே.
ஒன்னாவது முட்டையில அரசனங்க பிறக்காளே.
ஏன் ரெண்டாவது முட்டையில இருக்கக்குடி மாறி வாரா.
ரெண்டாவது முட்டையில இருக்கங்குடி மாறி வாரா.
ஏன் மூணாவது முட்டையில முப்புடாதி பிறந்து வாரா.
மூணாவது முட்டையில முப்புடாதி பிறந்து வாரா.
ஏன் நாலாவது முட்டையில நாகம்மா பிறந்து வாரா.
நாலாவது முட்டையில நாகம்மா பிறந்து வாரா.
அஞ்சாவது முட்டையில தீப்பாச்சி மாறி வாரா.
அஞ்சாவது முட்டையில தீப்பாச்சி மாறி வாரா.
ஆறாவது முட்டையில வடக்குத்தியாதான் பிறக்க.
ஆறாவது முட்டையில வடக்கு யாழான் பிறக்கா.
ஏழாவது முட்டையில புன்னைவனத்தாதான் பிறக்க.
ஏழாவது முட்டையில புண்ணியவனத்தான் பிறக்கா.
எட்டாவது முட்டையில அட்டகாளி எட்டு பேரும்.
எட்டாவது முட்டையில அட்டகாளி பிறக்காளே.
உனக்கு வேலையான வேலையாச்சு வாராளே அரசனங்க.
வேலையான வேலையாச்சு வாராளே அரசனங்க.
வீரப்பெல்லாம் விரிசடையா விரிச்சாடும் தலைமுடியா.
வீரப்பல்ல விரிசடையா விரித்தாடும் தர முடியும்.
அவ ஈராத்து காரியவா இருக்கங்குடி மாரியவா.
அம்மா ஈராத்து காரியவா இருக்க முடியும் மாரியவா.
அக்கினி சட்டிக்காரி வாராளே மாரியம்மா.
கேணி சட்டிக்காரி வாராளே மாரியம்மா.
அவ தீப்பாசி மாரியவா குளம் ஓட்டு வாராளே.
தீப்பாச்சி மாரியம்மா குலவோட்டு வாராளே.
பின்னை வனம் காத்தவளே புனைவனத்தா வாராளே.
புண்ணியவனை காத்தவளே புண்ணியவனத்தா வாராளே.
ஏன் வாராளே புனைவனத்தா போடுங்கம்மா ஒரு குலவ.
வாராளே புண்ணியவனத்தா போடுங்கம்மா ஒரு குலவா.
வாராளே வாராளே இசக்கியம்மா வாராளே.
வாராளே வாராளே இசக்கியம்மா வாராளே.
மாவிசக்கி பூவிசக்கி மஞ்சனை எசக்கி
அம்மா மாவிசக்கி பூவிசக்கி மஞ்சான இசக்கியம்மா.
வாராளே பேச்சியம்மா வழிநடுக பாத்துக்கிட்டு.
வாராளே பேச்சியம்மா வழிநடுக பார்த்துக்கிட்டு.
கட்ட பேச்சு நெட்ட பேச்சு காட்டு வேண பேச்சியம்மா.
அம்மா கட்ட பேச்சு காட்டு வேண பேச்சியம்மா.
மூணு முகம் கொண்டவளே முப்புறத்தை ஆண்டவளே.
மூணு முகம் கொண்டவளே முப்புறத்தை ஆண்டவளே.
முக்கண்ணிய முப்புடாதி குளம் ஓட்டு வாராளே.
முக்கணிய முப்புடாதி கொலை போட்டு வாராளே.
ஏன் வாராளே வாராளே வடக்கிருந்து வாராளே.
வாராளே வாராளே வடக்கிருந்து
அஞ்சுதல நாகம் போல நாகம்மா வாராளு.
அஞ்சு தல நாகம் போல நாகம்மா வாராளே.
நாகம் கோட பிடிக்க நல்ல பாம்பு தாளாட்ட.
உனக்கு நாக ஓல பிடிக்க நல்லவா முதலாட்ட.
அஞ்சு சடை கொஞ்சி விட அழகு சடை பின்னி வர.
அஞ்சு சடை கொஞ்சி வர அழகு சடை மார்புலங்க.
வாராளே வாராளே அரசனங்க வாராளே.
வாராளே வாராளே அரசனங்க வாராளே.
குத்தால தீர்த்தத்தில குளம் போட்டு வாராளே.
தீர்த்தத்தில குலபோட்டு வாராளே.
அரசனங்க வாராளே முப்புடாதி வாராளே.
அரசனங்க வாராளே முப்புடாதி வாராளே.
தீப்பாச்சி மாரியவா விளையாடி வாராளே.
தீப்பாச்சி மாரியவ விளையாடி வாராளே.
தீயிலையும் பிறந்தவளே தீப்பாச்சி மாறி வாரா.
தீயிலையும் பிறந்தவளே தீப்பாச்சி மாரியம்மா.
ஏன் அக்கினிய கையில எடுத்து இருக்கங்குடி மாறி வாரா.
அக்கினிய கையில எடுத்து இருக்கங்குடி மாறி வாரா.
ஏன் வாராளே வாராளே வடக்குத்தியா வாராளே.
வாராளே வாராளே வடக்குத்தியா வாராளே.
துள்ளுமாவை கேட்டுக்கிட்டு வாராளே வடக்குத்தியா.
துள்ளுமாவை கேட்டுக்கிட்டு வாராளே வடக்குத்தியா.
ஏன் வடக்க விழுந்த சட வடக்குத்தியா வாராளே.
வடக்க விழுந்த சட வடக்குத்தியா வாராளே.
வாராளே வடக்குத்தியா போடுங்கம்மா ஒரு குலவ.
வாராளே வடக்குத்தியா போடுங்கம்மா ஒரு உழவ.
அவன் அக்கினிய கையில எடுத்து ஆளோட்டம் பார்த்து வாரா.
அக்கினிய கையில எடுத்து ஆளோட்டம் பார்த்து வாரா.
தீச்சட்டிய கையில எடுத்து தெருவை சுத்தி வாராளே.
தீச்சட்டிய கையில எடுத்து தெருவை சுத்தி வாராளே.
வாராளே வாராளே முத்தாரம்மா வாராளே.
வாராளே வாராளே முத்தாரம்மா வாராளே.
வாராளா வாராளே இசக்கியம்மா வாராளா.
வாராளே வாராளே எசக்கியம்மா வாராளே.
வாராளே வாராளே சீலப்பிள்ளை கையில எடுத்து.
வாராளே வாராளே சீல பிள்ளை கையில எடுத்து.
சீலப்பிள்ளை கையில எடுத்து வாராளே எசக்கி.
சீல பிள்ளை கையில எடுத்து வாராளே எசக்கியம்மா.
செட்டி வழி மறிச்சவளே செங்காட்டு நீலியவா.
செட்டிவாளி மறித்தவளே செங்காட்டு நீடியம்மா.
புருஷனை கொண்டவளே பொல்லாத இசக்கியவா.
சடை கொண்டவளே பொல்லாத எசக்கியம்மா.
முப்போடாதி வாசலில அக்காதங்க 8 பேருவா.
முப்புடாதி வாசலில அக்காதங்க 8 பேரு.
ஆடுதாளே பாடுதாளே ஆதாளி போடுதாளே.
ஆடுதையா பாடுதையா ஆதாளி போடுதையா.
வீரப்பல்லா விரிசடையா விரிச்சாடும் தலைமுடியா.
உனக்கு வீரப்பள்ள விரிசடையா விரித்தாடும் தலைமுடியா.
ஏன் அரசனங்க வாராளே முப்புடாதி வாராளே.
அரசனங்க வாராளே முப்புடாதி வாரா.
ஏ ஊடு முகம் கொண்டதாலே முப்புடாதி வாம்பேரு.
மூணு முகம் கொண்டதால முப்புடாதி வாம் பேரு.
தாய வடக்க விழுந்த சட வடகடலோ நீராட.
வடக்க விழுந்த சட வடகடல் நீராட.
கிழக்க விழுந்த சட கீழ்கடலோ நீராட.
கிழக்க விழுந்த சட கீழ்கடல் நீராட.
மேற்க விழுந்த சட மேகடலோ நீராட.
மேற்க விழுந்த சட மேல்கடல் நீராட.
உனக்கு தெற்க விழுந்த சட தென்காசி பட்டணமா.
தெற்க விழுந்த சட தென்காசி பட்டணமா.
தீப்பாச்சி மாரியோடு புன்னைவனத்தா வாராளா.
தீப்பாச்சி மாரியோடு புன்னவனத்தா வாராளே.
ஏ மாவிசக்கி பூவிசக்கி மஞ்சன இசக்கியம்மா.
அம்மா மாவிசைக்கு பூவிசைக்கு மஞ்சள் இசைக்கு அம்மா.
வேப்பங்கோல ஒரு கையில கப்பறையா மறுகையில.
உனக்கு வேப்பங்களை ஒரு கையில கப்பறை மறு கையில.
அவ அக்கினி சட்டிக்காரி அருளாடி வாராளா.
அக்கினி சட்டிக்காரி அருளாடி வாராளே.
நாகம் கோட பிடிக்க நல்ல பாம்பு தாளாட்ட.
அம்மா நாகம் கொடை பிடிக்க நல்ல பாம்பு தாளாட்ட.
வாராளே வாராளே வடக்கிருந்து வாராளே.
வாராளே வாராளே வடக்கிருந்து வாராளே.
அவ அப்பு சடையழகி அரசனங்க வாராளே.
அம்மா அப்பு சடை அழகி அரசனங்க வாராளே.
மூன்று முகம் கொண்டவளா முப்புடாதி வாராளா.
அம்மா மூணு முகம் கொண்டவளே முப்புடாதி வாராளா.
தீப்பாச்சி மாரியோடு வடக்குத்தியா வாராளே.
அம்மா தீப்பாச்சி மாரியோடு வடக்கத்தியா வாராளா.
வாராளா வாராளா இசக்கியம்மா வாராளா.
வாராளா வாராளா இசக்கியம்பா வாராளா.
வனமான வனங்கடந்து பேச்சியம்மா வாராளா.
வனமான வனங்கடந்து வனப்பேச்சி வாராளா.
அவ ஆடி வாரா பாடி வாரா
ஆடி வாரா பாடி வாரா ஆதாளி ஓட்டு வாரா அம்மா அம்பிகை அரசனங்க அம்மா வேப்பலைய கையில எடுத்து அம்மா விளையாடி வருவாளா மஞ்ச சேலை கட்டி வாரா அந்த மாயனோட தங்கையவா
ஆதாளி ஓட்டு வாரா அம்பிகைய அரசனங்க வேப்பலைய கையில எடுக்க அவ விளையாடி வருவாளா மஞ்ச சேலை கட்டி வாரா அவ மாயனோட தங்கையாவா இந்த குற்றால தீர்த்தமாடி அவ குளவ போட்டு வருவாளா ஏன் வாராளே அரசனங்க ஏன் அரசனங்க அம்பிகையா இந்த முப்பூடாதி வாசலில ஏன் வாராளே வடக்குத்தியா ஏன் சூளாயுதம் ஒரு கையில
குத்தால தீர்த்தமாடி அம்மா குலவ போட்டு வருவாளா வாராளே அரசனங்க அரசனங்க அம்பிகையா அம்மா முப்பூடாதி வாசலில வாராளே வடக்குத்தியா சூளாயுதம் ஒரு கையில அம்மா வெள்ளிப்பரம்பு மறுகையில அம்மா நீச்சட்டியா பூச்சட்டியா அனலாக கையில எடுத்து வாராளே இசக்கி அம்மா
அவ வெள்ளிப்பெரம்பு ஒரு கையில அவ தீச்சட்டியா பூச்சட்டியா ஏன் அனலாக கையிலெடுத்து ஏன் வாராளே இசக்கியவா அவ ஈராத்து காரியவா தாய இருக்கங்குடி மாரியவா அவ மருவத்தூர் சக்தியோடு அந்த ஆதிவாரா சக்தியுமா அவ அக்கினிய கையில எடுத்து தாய அக்கினி மாறி அழகு மாறி ஏ கருமாரி உருமாறி தாய தீப்பாச்சி மாரியோடு ஏ புன்னைவனத்து அம்மாளுமா ஏ அம்பிகையே இசக்கியம்மா அவ மாவி சேக்கி பூவி சக்கி அவ மஞ்சன இசக்கியம்மா கொடிக்கல்லிய புடுங்குவாளு அவ குழந்தையாக இடுக்குவாளா
ஈராத்து காரியவ இருக்கங்கோடி மாரியவ அம்மா மருவத்தோரு சக்தியோடு ஆதிபரா சக்தியோடு அம்மா அக்கினிய கையில எடுத்து அம்மா அக்கினி மாறி அழகு மாறி அம்மா கருமாரி உருமாறி அம்மா தீப்பாச்சி மாரியம்மா அம்மா புன்னைவனத்து அம்மாளும்மா அம்பிகைய இசக்கியம்மா அம்மா மாவிசைக்கு பூவிசைக்கு மஞ்சான இசக்கியம்மா அம்மா கொடிக்கல்லிய புடுங்குவாளா அம்மா குழந்தையாக இடுக்குவாளா செட்டி வேலி மறித்தவளா அம்மா செங்காட்டு நீலியம்மா அம்மா பாப்பான வதம் முடிக்க அம்மா பழுகநல்லூர் வந்தவளா அம்மா வாராளா இசக்கியம்மா உனக்கு சீல பிள்ளை ஓல பிள்ளை அம்மா சீல பிள்ளை கையில எடுத்து
செட்டி வாளி மறிச்சவாளா செங்காட்டு நீலியவா பார்ப்பான வதம் முடிக்க தாய பழையநல்லூர் வந்தவளா ஏன் வாராளா இசக்கியம்மா சீலப்பிள்ளை ஓலப்பிள்ளை நீலப்பிள்ளை கையில எடுத்து அவ சேத்து முத்தம் கொடுப்பாளா சொலவு பிள்ளைய கையில எடுத்து சொகுசு முத்தம் கொடுப்பாளா தொட்டில் பிள்ளை ஏந்துவாளா அவ காட்டில் உள்ள கள்ளிகளை எசக்கி கண்ணோட்டம் பாப்பாளா அவளுக்கு இட்டு பிள்ளை கள்ளி கொப்பு உனக்கு ஏந்தும் பிள்ளை ஆச்சுதம்மா சட ஒளைய முடி ஒளைய ஏன் வாராளா அரசனங்க அவளுக்கு வீரப்பல்லும் விரிசடையும் தாய விரிசாடும் தலைமுடியும் கோரவாயம் கோரப்பல்ல கோல நீல சடையழகி பக்கச்சட பவளச்சட அவளுக்கு 16 சடையழகும் நீலச்சட நிலவு சட நெடுஞ்சட கொண்டவளா ஏன் அம்பிகையா அரசனங்க ஏன் மூன்று முகம் கொண்டவளே தாய முப்பூரத்தை ஆண்டவளே, மூணாவது முட்டையில தாயே முரசு கொட்டி வந்தவளே, அவ சிவலிங்கம் முழங்குனவா, ஏன் அம்பிகையே முப்புடாதி, கட்ட பேச்சு நெட்ட பேச்சு, அவ காட்டுவான பேச்சியம்மா, துள்ளுமாவ கேப்பவளே, குடிகாரி வடக்குத்தியா, துள்ளுமாவு பானக்கரம், தாய உனக்கு தானே படைச்சு வச்சோம், வடக்குட்டி வடக்குத்தியா, அவ ஆடி வாரா பாடி வாரா, ஏன் அம்பிகைய வடக்குத்தியா, தீயதில விழுந்தவளே, தீப்பாச்சி மாரியவா, அந்த சாலையோரம் இருப்பவளா, ஏன் சக்தி உள்ள மாரியவா, அவ தீப்பாச்சி மாரியவா, அவ தெருவு எல்லாம் விளையாடி அந்த தை நல்ல மாதத்தில அவ கொடை போட்டு வாங்குவாளா, ஏன் அம்பிகைய தீப்பாச்சி, தீப்பாச்சி மாரியவா, ஏ புன்னைவனம் காத்தவளா, சக்தி உள்ள புன்னைவனத்தா, புன்னைவனத்து அம்மாளோடு அக்கா தங்கச்சி 8 பேரும் சந்தனமாரி சடமாரி, ஏன் அம்பிகையே முத்தாரம்மா, அவ அக்காதங்க 8 பேரும் அவ கும்பத்தை அழகியவா, கோவாளன் தங்கையவா, கரகத்தை அழகியவா, கிருஷ்ணனோட தங்கையவா, அவ அப்பு சாடை அழகி, அந்த ஆயனோட தங்கையவா, நாகலோகம் பிறந்தவளா, நாகக்கண்ணி மெத்தாமவா, அஞ்சு தலை நாகம் போல ஆடி வேலை ஆடி வாரா, வாராளே வாராளே அம்பிகையே நாகத்தம்மா, அம்பிகையே நாகக்கண்ணி, புத்துக்குள்ள இருப்பவளே, முட்டப்பாலு கேப்பவளா, பொல்லாத நாகம்மா, அவ கல்லுலையும் முள்ளுலையும் உருண்டோடி வாராளா, அம்பிகையே நாகாத்தம்மா, அவ ஆடி வேலை ஆடி வாரா, முட்டப்பாலு கேப்பவளே, ஒரு பிடி மஞ்சண்ணைய உடம்பு எல்லாம் பூசுவாளா, அவ ஊந்து வேலை ஆடி வாரா, படம் எடுத்து வாராளே, 10 தலை நாகம் போல கருணாகம் படம் எடுக்க இவளுக்கு சென்னாகம் சீறி வர.
சேர்த்து முத்தம் கொடுப்பாளா அம்மா சொலவு பிள்ளைய கையில எடுத்து அம்மா சொகுசு முத்தம் கொடுப்பாளா அம்மா தொட்டில் பிள்ளை ஏந்துவாளா காட்டில் உள்ள கள்ளிகளை கண்ணோட்டம் பாப்பாளா இடி பிள்ளை கள்ளி கோப்பு அம்மா ஏந்தும் பிள்ளை ஆச்சுதம்மா உனக்கு சடவுளைய முடிவுளைய அம்மா வாராள அரசனங்க அம்மா வீரப்பல்லா விரிசடையா உனக்கு விரித்தாடும் தலைமுடியா அம்மா கோரவா என் கோரப்பல்லா அம்மா கோரநீல சடையழகி பக்கச்சட பவளச்சட அம்மா 16 சடையழகி அம்மா நீரச்சட நிலவு சட நெடுஞ்சட கொண்டவளா அம்பிகைய அரசனங்க மூன்று முகம் கொண்டவள முப்புறத்தை ஆண்டவள, மூணாவது முட்டையில அம்மா முரசொலிச்சு பிறந்தவள, அம்மா சிவங்கலிங்க முழுங்கினவ, அம்மா அம்பிகைய முப்புடாதி, அம்மா கட்ட பேச்சு நெட்ட பேச்சு, அம்மா காட்டுவன பேச்சு அம்மா, அம்மா துள்ளுமா காப்பாளா, குடிகாரி வடக்குத்தியா, அம்மா துள்ளுமா பானக்கரம், அம்மா உனக்கு தானே படைச்சு வச்சோம், அம்மா வடக்கு தீ வடக்குத்தியா, அவ ஆடி வார பாடி வார, அம்மா அம்பிகைய வடக்குத்தியா, தீயதில விழுந்தவள, அம்மா தீப்பாச்சி மாறியவ, அம்மா சாலையோர இருப்பவளா, அம்மா சக்தியுள்ள மாறியவ, அம்மா தீப்பாச்சி மாறியவ, அம்மா தெருவெல்லாம் விளையாடி, அம்மா தை நல்ல மாசத்தில அம்மா கொடை போட்டு வாங்குவாளா, அம்மா அம்பிகைய தீப்பாச்சி, தீப்பாச்சி மாரியம்மா, அம்மா புன்னைவனம் காத்தவளா, சக்தியுள்ள புன்னைவனத்தா, புன்னைவனத்து அம்மாளோடு அக்காதங்க 8 பேரும், அம்மா சந்தனமாரி சடமாரி, அம்மா அம்பிகைய முத்தாரம்மா, அம்மா அக்காதங்க 8 பேரும், அம்மா கும்பத்த அழகியம்மா, அம்மா கோபாலன் தங்கையம்மா, அம்மா கரக அழகியம்மா, அம்மா கிருஷ்ணனோட தங்கையம்மா, அம்மா அப்பு சடை அழகி, ஆயனோட தங்கையவ, நாகலோகம் பிறந்தவளா, நாகக்கண்ணி பெத்த மக, அஞ்சுதல நாகம் போல ஆடி விளை ஆடி வாரா, ஆறாளு ஆறாளு, அம்பிகைய நாகாத்தம்மா, அம்பிகைய நாகக்கண்ணி, புத்துக்குள்ள இருப்பவள, முட்டப்பாலு கப்பவள, அம்மா பொல்லாத நாகம்மா, கல்லிலையும் முள்ளிலையும் உருண்டோடி வாராள, அம்பிகைய நாகாத்தம்மா, ஆடி விளை ஆடி வார, முட்டப்பாலு கப்பவளா, ஒரு விடி மஞ்சனைய உடம்பு எல்லாம் பூசுவாளா, பூந்து விளை ஆடி வார, படம் எடுத்து வாராளே, தலை நாகம் போல, கருநாகம் படம் எடுக்க. சென்னாகம் சீறி வர.
வாராளே நாகம்மா.
வாராளே நாகம்மா.
நஞ்சு விஷம் கொண்டவளே.
நஞ்சு விஷம் கொண்டவளே.
நல்ல பாம்பு ரூபக்காரி.
நல்ல பாம்பு ரூபக்காரி.
முப்புடாதி வாசலில.
முப்புடாதி வாசலில.
வாராளே நாகம்மா.
வாராளே நாகம்மா.
ஆடி வாரா பாடி வாரா.
ஆடி வாரா பாடி வாரா.
குழந்தை இல்லா பேர்களுக்கு.
குழந்தை இல்லா பேர்களுக்கு.
குழந்தை வரம் கொடுத்திடுவா.
குழந்தை வரம் கொடுத்திடுவா.
பிள்ளை இல்லா மக்களுக்கு.
பிள்ளை இல்லா மக்களுக்கு.
பிள்ளை வரம் கொடுத்திடுவா.
பிள்ளை வரம் கொடுத்திடுவா.
மாலை இல்லா பேர்களுக்கு.
மாலை இல்லா பேர்களுக்கு.
மாலை வரம் கொடுத்திடுவா.
மாலை வரம் கொடுத்திடுவா.
அட்டகாளி எட்டு பேரும்.
அட்டகாளி எட்டு பேரும்.
அருளறிவா பொருளறிவா.
அருளறிவா பொருளறிவா.
அவ ஆதிசிவன் தலையறிவா.
ஆதிசிவன் தலையறிவா.
அவள வீட்டுக்குள்ள இருப்பவர.
வீட்டுக்குள்ள இருப்பவர.
வீதியில ஆட வைப்பா.
வீதியில ஆட வைப்பா.
அறைக்குள்ள இருப்பவர.
அறைக்குள்ள இருப்பவருக்கு.
அம்பலத்தில் ஆட வைப்பா.
அம்பலத்தில் ஆட வைப்பா.
ஊரு எல்லாம் உன் பேரு.
ஊரு எல்லாம் உன் பேரு.
உலகம் எல்லாம் உன் புகழு.
உலகம் எல்லாம் உன் புகழ்.
நாடு எல்லாம் உன் பேரு.
நாடு எல்லாம் உன் பேரு.
நகரம் எல்லாம் உன் புகழு.
நகரம் எல்லாம் உன் புகழா.
சொல்லி வாரம் கொடுப்பா.
சொல்லி வாரம் கொடுப்பா.
சோதிகிளி அரசனங்க.
சோதிகிளி அரசனங்க.
வாக்கு சொன்னா தப்பாது.
வாக்கு சொன்னா தப்பாது.
வரம் கொடுத்தா பொய்யாது.
வரம் கொடுத்தா பொய்யாது.
திருநீரு போன இடம்.
திருநீரு போன இடம்.
ஒரு குறையும் வந்திடாது.
ஒரு குறையும் வந்திடாது.
சொல்லி வாரம் கொடுப்பா.
சொல்லி வாரம் கொடுப்பா.
சோதிகிளி முப்புடாதி.
சோதிகிளி முப்புடாதி.
வந்த வந்த மக்களுக்கு.
வந்த வந்த மக்களுக்கு.
வரமதுவும் கொடுப்பாளா.
வரமதுவும் கொடுப்பாளா.
நம்பி வந்த மக்களுக்கும்.
நம்பி வந்த மக்களுக்கும்.
நல்வாக்கு சொல்லுவாளா.
நல்வாக்கு சொல்லுவாளா.
போடுங்கம்மா ஒரு குலவை.
போடுங்கம்மா ஒரு குலவை.
பொன்னான மணிக்குலவை.
பொன்னான மணிக்குலவை.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஹலோ, தண்ணி எங்க? கருப்பா.